சிபிஐ இந்த வழக்கை அப்படியே நிலுவையிலேயே வச்சிருப்பாங்க. எப்ப இது பூதாகரமாக வரும்னு சொன்னா தேர்தலுக்கான ஃபீவர் ஸ்டார்ட் ஆகும், எலெக்ஷன் ஃபீவர்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆகும். அப்ப பாஜக தன் கையில் கோலை எடுக்கும். கோலுக்கு இந்த குரங்கு ஆடுமேயானால் இந்த குரங்குக்கு ஆபத்தில்லை, கோலுக்கு இந்த குரங்கு ஆடாமல் இருக்குமே ஆனால் இந்த குரங்குக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது என்பதை இந்த சிபிஐ மூலமாக சொல்வார்கள். எஸ்ஐடி விசாரிச்சு கேஸ போட்டிருந்தா அதிகபட்சம் ரெண்டு வார காலம் புழல்ல இருந்திருக்கலாம், அதன் பிறகு ஜாமீன்ல வந்திருக்கலாம், சுதந்திரமாக கட்சி நடத்தி இருக்கலாம், சுதந்திரமாக தேர்தலை நடத்தி இருக்கலாம். அதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுக்குள் அமைஞ்சிருக்கும். இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு கேட்டா, விஜய் எதிர்த்து நின்றுவாரா சிபிஐ? நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போன வழக்குக்கே இருபத்தி ஐந்து நாட்களாக வெளியில் வர முடியாமல் உள்ளே போய் உட்கார்ந்து கொண்டவர் சிபிஐயினுடைய அடக்குமுறை வருமே ஆனால் இந்த நாட்டிலேயே இருக்க மாட்டார், ஓடி போயிடுவார். எங்க அரெஸ்ட் வாரண்ட் நமக்கும் போட்டுருவாங்க. இன்னொரு சிக்கல் ஒண்ணு இருக்கு. சிபிஐ ஆறு மணிக்கு வாங்கன்னு உத்தரவு போடுது. சென்னையில இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துக்கு போவாரா? ஆறு மணிக்கு போக முடியுமா இவரால? இவர் பாட்டுல வழக்கம் போல சிபிஐ கோர்ட்டுக்கு நான் வர முடியாது, பனையூருக்கு சிபிஐ வர சொல்லுங்கன்னு சொல்லிடுவாரு. சந்தர்ப்ப சூழலால் ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு, அதை நடத்த முடியுமா நடத்த முடியாதான்னே தெரியாத மனநிலையில அவர் இருக்காரு. அப்போ என்னன்னா, ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வந்துட்டா போதும், ஏதாவது ஒரு வகையில நம்ம ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம், ம்.
விஜய் தனித்து நின்றாலும் சரி, கூட்டணியில் நின்றாலும் சரி, இந்த தேர்தலோடு விஜயினுடைய சகாப்தம் முடிஞ்சிடும் அரசியல்ல. விஜய்க்கு இதற்கு பிறகு ஒரு பயணம் என்பது அரசியலில் கிடையாது.
ஓகே.
நாற்பத்தி ஒரு பேர் செத்து போன பிறகு எவனுமே செய்யாத மாதிரி வீட்டுக்குள்ள போய் இருபத்தஞ்சு நாள் உட்கார்ந்துட்டாரு. பேரிடர் பெருமழை வந்தால் கூட எல்லாரும் போய் பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறப்ப இவர் மட்டும் வாங்க வாங்க என்ன வந்து பாதிக்கப்பட்டவங்க பார்த்துட்டு உங்களுடைய நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாரு. இதெல்லாம் செயற்கரிய செயல்கள் விஜய் செய்தது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சிபிஐ அந்த ஏற்கனவே போடப்பட்டிருந்த எஃப்ஐஆர், தமிழக காவல்துறை முன்பு முதலாவதாக பதிவு செய்யப்பட்டிருந்த எஃப்ஐஆர் ஏ ஒன்னாக மதியழகன், இரண்டாவது ஏ டூவாக புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீயாக நிர்மல்குமார். அதே போன்ற ஒரு எஃப்ஐஆரை தற்போது கரூர் குற்றவியல் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது ஃபர்தராக, ஏன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்லிங்க சிபிஐயினுடைய நடவடிக்கைகள் அரசியல் ரீதியாகத்தான் இருக்கும், அது மத்திய அரசுக்கு ஃபேவரபிளாக தான் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மேற்கொள்வார்கள் என்று. இப்பொழுது அண்மை காலத்தில் நம்ம பார்க்கணும், சிபிஐ சம்பந்தமான பல பரபரப்பான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஃபர்தரா என்ன மாதிரி மூவ் இருக்கும்? அப்படி மூவ் இருந்தால் அடுத்த கட்டமாக இவர்களை கஸ்டடியில் எடுத்து விசாரணைகள் கூட எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது அரசியல் ரீதியாக அணுகுவார்களா? கூட்டணி உறுதி செய்ய வேண்டும். அ இந்த இன்னொரு ஒரு இ இரண்டு, மூன்று மாதங்கள் தான் இருக்கின்றன. அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் வந்துரும். அதுக்கப்புறம் தேர்தலும் ரொம்ப நெருங்கிடும். இப்போ என்ன மாதிரியான அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுவார் விஜய் அவர்கள்?
இல்ல, பாரன் பெஞ்சில் ஒரு கட்டுரை ஒண்ணு வெளியாயிருந்தது கடந்த வாரம்.
ம், ம்.
அது குறித்து நான் ரெண்டு மூணு நேர்காணல் கூட பேசியிருந்தேன். அதுல ஒரே ஒரு விஷயம் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா சொல்லியிருந்தாங்க. அதாவது சிபிஐக்கு வகுக்கப்பட்டிருக்கிற விதிகள் இருக்குல்ல, சிபிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஃபார்ம் பண்ணாங்க. அதன் பிறகு அதை ஸ்கெடியூல் பண்ணி குடியரசு இந்தியாவாக மாறியதற்கு பிறகு, சுதந்திர இந்தியாவாக மாறியதற்கு பிறகு இல்லை, குடியரசு இந்தியாவாக மாறியதற்கு பிறகு அதுல சில டேர்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல முக்கியமான டேர்ம்ஸ் என்னன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்த நடைமுறை, அதாவது யூனியன் காவல்துறை வந்து மாகாணங்களுக்குள் நுழைய முடியாது, மாகாணங்களினுடைய அனுமதி இல்லாமல்ன்றதை பின்பற்றப்படும் சொல்லிட்டு, ஒரு வழக்கு யூனியனினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரணும்னு சொன்னா அதுக்கு மாகாணங்களினுடைய அதிகார உச்சவரம்புக்குள் நுழையாமல் இருக்கணும். அதுக்கு ஒரே ஒரு புள்ளியை தான் அவங்க வந்து சொன்னாங்க. அதாவது transfer should not be made merely because some party has made allegation against the police department. ஒரு வழக்கை நீங்கள் மாற்றுகிற போது ஒரே ஒரு தரப்பு காவல்துறையின் மீது குற்றம் சுமத்துமேயானால் அதை நீங்கள் மாற்றத்துக்கு காரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது அப்படிங்கிறது தான் சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாம்ஸ். இப்ப இங்க என்ன நடந்துச்சுன்னா, ஒரு தரப்பு காவல்துறையை குற்றம் சாட்டுது. தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தால் இது ஒரு சரியான போக்கில் இருக்காது, எனவே இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றும். இதான சார் வழக்கினுடைய சாரம்.
ஆமா.
அதை நீதிபதி பிரதிபலிக்கிறாரு. தமிழ்நாடு கேடர்ஸ் விசாரிச்சாலே அது வந்து சரியாக இருக்காதுன்னு சொன்னார். விசித்திரமான தீர்ப்பு இந்த தீர்ப்பு. ஏன்னா இந்தியன் போலீஸ் சர்வீஸ் தான் நம்ம நினைச்சுக்கிட்டோம், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் தான் நம்ம நினைச்சுக்கிட்டோம். ஆனா நீதிபதி புதிய ஒரு கோட்பாட்டை இந்தியாவுக்கு சொன்னாரு. இல்ல இல்ல, இது தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ், நாங்க டெல்லி போலீஸ் சர்வீஸ்க்கு மாத்துறோம் அப்படிங்கிறது மாதிரிதான் அந்த செய்தியில இருந்து நான் உள்வாங்கிக்கிட்டேன். இப்போ சிபிஐக்கு இவ்வளவு இடர்பாடுகள், இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்து அந்த வழக்கை கொண்டு போயிட்டாங்க. கிரவுண்ட்ஸ் ஒண்ணுதான் சார், கிரவுண்ட்ஸை மாற்றவே முடியாது. நீங்க இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், இங்க இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், இங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சார பயணத்துக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், இவங்க தான் இதற்கு அடிப்படை காரணம்னு சொல்றதுதான் இங்க இருக்கக்கூடிய வழக்கினுடைய சாரமும். இப்ப இந்த வழக்கினுடைய சாரம் கிரவுண்ட்ஸ் மாறிடுமா? இல்ல இல்லைங்க, இதெல்லாம் அடிப்படை காரணம் இல்லை, அடிப்படை காரணம் வேற என்ன சொல்லிட முடியுமா? காரணம் ஒன்னாதான் இருக்கும், வேற காரணமாக இருக்காது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மாற்றமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆஸ்ரா கார்க் தலைமையில போட்டதற்கு பிறகு எஸ்ஐடியினுடைய ரிப்போர்ட் மேபி ரெண்டு வாரத்துல கிடைச்சிருக்கலாம், அதிகபட்சம் ரெண்டு மாத காலத்துல கிடைச்சிருக்கலாம். இப்ப சிபிஐ கைக்கு போனதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க.
எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர்ல இங்க சொன்ன அதே மூன்று நபர்கள் தான் A one, A two, A three. ஆனா ஒரே ஒரு விஷயம் மாறும். என்னவாக மாறும்னா, நீதிபதியே அதை சொல்லியிருக்காரு, எவ்ரி மந்த் ரிவ்யூ நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
யார் தலைமையில நடக்கும்? ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில ஒரு குழு போட்டாங்க இல்லையா, அவங்க தலைமையில அது நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
அ ரஸ்தோகி.
அப்போ எவ்ரி மந்த் ரிவ்யூனா இந்த வழக்கை குறைந்தபட்சம் சில மாதங்களுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு திட்டம் இருக்குங்கிறத நீதிபதியே வெளிப்படுத்திட்டார். அது உள்நோக்கம் கொண்ட கருத்தா இல்ல வழக்கிலேயே ஒரு கூடுதல் செய்தியாக அதை சொன்னாரா அப்படிங்கிறது அவருக்கு வெளிச்சமானது. நாம அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் எழுறதை நான் சொல்றேன். அப்ப அந்த எவ்ரி மந்த்ன்ற அந்த வார்த்தை என்னவாக இருக்குன்னா, பல மாதங்கள் இதை ரிவ்யூ பண்ணி தான் இந்த கேஸை கொண்டு போகும்போது இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சிபிஐ இந்த வழக்கை அப்படியே நிலுவையிலேயே வச்சிருப்பாங்க. எப்ப இது பூதாகரமாக வரும்னு சொன்னா தேர்தலுக்கான ஃபீவர் ஸ்டார்ட் ஆகும், எலெக்ஷன் ஃபீவர்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆகும். அப்ப பாஜக தன் கையில் கோலை எடுக்கும். கோலுக்கு இந்த குரங்கு ஆடுமேயானால் இந்த குரங்குக்கு ஆபத்தில்லை, கோலுக்கு இந்த குரங்கு ஆடாமல் இருக்குமே ஆனால் இந்த குரங்குக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது என்பதை இந்த சிபிஐ மூலமாக சொல்வார்கள். இதற்காகத்தான் சிபிஐ வழக்குக்கு இவர்கள் போயிருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, எஸ்ஐடி விசாரிச்சு கேஸ போட்டிருந்தா அதிகபட்சம் ரெண்டு வார காலம் புழல்ல இருந்திருக்கலாம், அதன் பிறகு ஜாமீன்ல வந்திருக்கலாம், சுதந்திரமாக கட்சி நடத்தி இருக்கலாம், சுதந்திரமாக தேர்தலை நடத்தி இருக்கலாம். அதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுக்குள் அமைஞ்சிருக்கும். இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு கேட்டா, ஊர் பக்கம்தான் ஒரு சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு நினைவு கருது, ரொம்ப கொச்சையான வார்த்தையாக மாறிடும், கண்ணியம் கருதி அதை சொல்லிவிட வேண்டாம் என்று கருதுகிறேன். அது மாதிரி நீ வந்து இங்கிருந்து இந்த வழக்கை மாற்றி சிபிஐக்கு கொண்டு போய் விடலாம் என்று அமித்ஷாவினுடைய ஆசை வார்த்தைக்கு மயங்கி இவர்கள் இப்போது சிபிஐ பக்கம் போனார்கள். சிபிஐ இவர்களை கொத்தி தின்பதற்கு காத்திருக்கிறது, இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது என்பதைத்தான் நெடுங்காலமாக நாம் சொல்லி வந்திருக்கிறோம். இது என்ன நடக்கும் பாருங்க. எப்படி விஜய் போக மாட்டார், அவருடைய இருப்பிடத்துக்கு வருவா வர வைப்பார் என்று சொல்றது நடந்ததோ, அதே போல எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆனோடனே விஜய்க்கு த்ரெட்டன் இந்த சிபிஐ மூலமாகவே வந்து அவங்க சொல்றது மாதிரியான பாக்கெட்ல போய் இவர் சேர்றாரா இல்லையான்றதை மட்டும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
நீங்க இந்த மாரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறீங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்திலே சிபிஐ தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும். அரசியல் ரீதியா நிச்சயமா பெரிய நெருக்கடி வரும் விஜய்க்கு அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை இப்படி அப்படி நெருக்கடி குடுக்கும் பட்சத்தில், மக்கள் எப்படி பார்ப்பாங்க? பாருங்க, இப்படி ஒரு சிபிஐ விசாரணை ஒரு நீதி கிடைக்கணும்ங்கிறதுக்காக தான் உச்சநீதிமன்றம் வந்து வழங்கிச்சு. ஆ நடுநிலையான ஒரு அமைப்பு வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்கு. தேர்தல் சமயத்துன்னு பார்த்து, அப்பன்னு பார்த்து கைது நடவடிக்கையில ஈடுபடுது, கட்சிக்கு நெருக்கடி தருதுன்னு சொல்லி, அது ஒரு விஜய்க்கு ஒரு சிம்பத்தியா அது ஏற்படுத்திறாதா? இப்படி ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்திற்காக இப்படி நடக்குதுங்கிற மாதிரி.
இல்ல, அதாவது எதிர்த்து நிற்கிற தலைவராக இருந்தால் நிலை பெறுவார்கள். இப்ப சிபிஐயினுடைய அடக்குமுறை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாதா? நன்றாக தெரியும், நல்லா தெரியும். அதிலும் அரசியலை உள்வாங்கக்கூடியவர்கள் சிபிஐ எதற்கு எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன் சார் பதினோரு ஆண்டு காலம் என்ன இதுல ஒளிவு மறைவு? காங்கிரஸையும் சேர்த்தே சொல்கிறேன், காங்கிரஸ் என்ன யோக்கிய சிகாமணிகளா? அவர்களும் சிபிஐ தவறாக பயன்படுத்தவில்லை. அண்ணா அறிவாலயத்தினுடைய மாடியில் சிபிஐ உட்கார வைத்து விசாரணை நடத்தி கொண்டே கீழே பேரம் பேசி சீட்டுகளை பெற்றவர்கள் தானே. அப்ப சிபிஐ யாருக்காக இயங்குகிறது என்பது தெரியாதா? நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் எதிர்த்து நின்றால்தான் மக்கள் அவர்கள் பக்கம் நிற்பார்கள். பாதிக்கப்பட்டவன் எதிர்த்து நிக்கணும். விஜய் எதிர்த்து நின்றுவாரா சிபிஐ? நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போன வழக்குக்கே இருபத்தி ஐந்து நாட்களாக வெளியில் வர முடியாமல் உள்ளே போய் உட்கார்ந்து கொண்டவர் சிபிஐயினுடைய அடக்குமுறை வருமே ஆனால் இந்த நாட்டிலேயே இருக்க மாட்டார், ஓடி போயிடுவார். நீங்க தெரிஞ்சுக்க.
<laughs>
ஆமா சார், இந்த நாட்டிலேயே இருக்க மாட்டார் சார். எங்க அரெஸ்ட் வாரண்ட் நமக்கும் போட்டுருவாங்க. இன்னொரு சிக்கல் ஒண்ணு இருக்கு. சிபிஐ ஆறு மணிக்கு வாங்கன்னு உத்தரவு போடுது. சென்னையில இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துக்கு போவாரா? ஆறு மணிக்கு போக முடியுமா இவரால? நான் யதார்த்தமான கேள்விகளை கேட்கிறேன். விஜய் குறித்த தனி மனித தாக்குதல் அல்ல. நீங்க போவீங்களா? ஏன்னா நீங்க பிரச்சாரத்தையே அஞ்சு ஐம்பதுக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாள். இன்னொரு பிரச்சனை இருக்குதுல, இவர் பாட்டுல வழக்கம் போல சிபிஐ கோர்ட்டுக்கு நான் வர முடியாது, பனையூருக்கு சிபிஐ வர சொல்லுங்கன்னு சொல்லிடுவாரு. அது ஒரு மிகப்பெரிய சிக்கல்.
<laughs>
அப்படி ஒரு சிக்கல் உருவானால் எப்படி எதிர்கொள்வார்? அப்ப நாட்டு மக்கள் என்ன செய்வார்கள்? விஜய்க்கு திராணி இல்லை, தெம்பில்லை என்று சொல்லித்தான் இதை விமர்சிப்பார்களே தவிர விஜயின் பக்கம் போய் நிற்க மாட்டார்கள். ஒண்ணு வேணாம் சார், அன்னைக்கு டிடிவி தினகரன் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரு? பாஜகவை நான் முழுவதுமாக எதிர்க்கிறேன்னு ஸ்டாண்ட் எடுத்தாரு.
ஆமா.
அன்றைக்கு இருந்த ஒரு செல்வாக்கு இன்றைக்கு தினகரனுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லிட்டாரு தினகரன், என்னுடைய முடிவு அமித்ஷா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் என்னுடைய முடிவுன்றாரு. நீ எதுக்கு கட்சிக்கு பொதுச் செயலாளரா இருக்கிறேன்னு கேட்டான் அந்த கட்சிக்காரன். அமித்ஷா முடிவு தான் ஓ முடிவுனா நீ யார் யா கட்சிக்கு பொதுச் செயலாளர், நீ எதுக்கு இருக்க, அமித்ஷாவே பொதுச் செயலாளர் ஆக்கி இருந்துட்டான்ல.
ம்.
அப்போ நீங்க எதை செய்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் மக்கள் உங்க பக்கம் நிற்பாங்க. இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கிற மிகப்பெரிய செல்வாக்கு என்ன தெரியுமா? ஒன்றிய அரசோடு எதிர்த்து சண்டமாருதம் செய்துங்கிறது தான். ஒன்றிய அரசுக்கு ஆதரவான போக்க திமுக எடுக்கட்டும், திமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டில் அடுத்த கட்டத்துக்கு தயாராயிரும். அடுத்த கட்டம்னா என்ன? எதிர்கட்சியாக போறதுக்கு தயாராயிரும். இதுவும் அதுவும் ஒண்ணுதான், அப்புறம் ஏன் இந்த கட்சிக்கு நாம ஓட்டு போடணுங்கிற மனநிலைக்கு வந்துருவோம்ல. எனவே மக்கள் எதை நம்புவார்கள்னா உங்க செயல்பாடுகளை தான் நம்புவாங்க. அடக்குமுறைகள் ஆயிரம் வரும் போகும், அதையெல்லாம் பார்த்து மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்க சிபிஐ பார்த்து பயந்துட்டீங்கன்னா உங்களுக்காக மக்கள் குரல் கொடுப்பாங்களா? மக்களுக்கு வேற வேலை இல்லையா? விஜயை காப்பாத்துறது தான் மக்களுக்கு வேலை. நான் என்ன கேட்கிறேன், மக்களுக்காக விஜயா, விஜய்க்காக மக்களா? மக்களுக்காக தான் சார் விஜய், விஜய்க்காக மக்கள் இல்லை. விஜயை காப்பாத்தி அவர் கட்சியை காப்பாத்தி தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் விஜய் ஓட வைப்பாருன்னு மக்கள் நம்புவாங்களா? காரி உமிழ்வாங்க மக்கள். எனவே அதெல்லாம் விஜய்க்கு செல்வாக்காக ஒருபோதும் மாறவே மாறாது.
நிச்சயமா சார். ஒரு மூத்த பத்திரிகையாளர் அ திரு தராசு ஷியாம் அவர்கள் நமக்கு ஒரு பேட்டி குடுக்கும்போது ஒரு கருத்தை கூறியிருந்தார். அ விஜயகாந்த் அவர்கள் மூன்று மூன்றாவது தேர்தலில் தன்னுடைய வீழ்ச்சியை துவங்கினார். எப்படி ஒரு காம்ப்ரமைஸ் செய்து ஒரு கூட்டணி என்று ஒரு டெர்ம்ஸ்க்கு போனாரோ, அதுபோல விஜய் அவர்கள் ஒருவேளை கூட்டணிக்கு சென்று விட்டார் என்று சொன்னால், அதிமுகவுடன் கூட்டணி இந்த தேர்தலிலே முதல் தேர்தலிலேயே தன்னுடைய அவர் அழிவை தேர்ந்தெடுக்கிறார் என்கிற ஒரு கருத்தை கூறினார். அந்த கருத்தை நீங்க உடன்படுறீங்களா? நிறைவான கருத்து பதிவு செய்யுங்க.
இல்ல, அதுல ரொம்ப முக்கியமா அண்ணன் ஷாமண்ண வந்து மூத்தவர், அவருக்கு நெடிய அனுபவமும் அரசியல் வரலாறும் தெரியும். விஜயகாந்தும் விஜயும் ஒன்றல்ல. ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கிரவுண்டை செட் பண்ணிட்டு அந்த கிரவுண்ட்ல இப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம் என்கிற நெடும் பயண திட்டத்தை வகுத்து கொண்டு விஜயகாந்த் களத்துக்கு வந்தார். அது விஜய்க்கு பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா விஜய்க்கு நெடுங்கால திட்டம் என்பது தொலைநோக்கு பார்வையோடு இல்லை. அதனால்தான் துவக்கத்திலேயே தடுமாறுகிறார். இதை விட பெரிய கூட்டத்தை கூட்டினவர் சார் விஜயகாந்த். மதுரை மாநாடு நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. இதே மதுரையில் மாநாட்டை கூட்டினார் விஜயகாந்த். அவருடைய கட்சி அறிவிப்பு, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அறிவிப்பு, இதை விட இரண்டு மடங்கு கூடுதலான கூட்டம். ஒரு இடத்துல கூட அசம்பாவிதம் நடக்கல. ஒரு இடத்துல கூட தொண்டர்கள் அத்துமீறல. பக்குவப்பட்ட தொண்டர்களாகவே அந்த தொண்டர்கள் இருந்தார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு அரசியல் பண்ணார் அவரு. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாற்பது தொகுதியிலும் களம் கண்டார் அவரு. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பார்வை, அவருக்கு மீது மக்கள் வைத்திருந்த ஒரு நன்னம்பிக்கை, அவர் வந்து மக்களிடத்துல நேரடியாக வந்து சேர்ந்தார். நேரடியாகவே வந்து சேர்ந்தார். விஜய் மக்களிடத்துல நேரடியாக வந்து சேர்ந்திருக்கிறாரா? விஜய் மணிக்கணக்காக மக்களை பே- சந்தித்து பேசுகிற ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறாரா? மக்கள்கிட்ட நீங்க உரையாடினா தானே சார் உங்களுடைய குரல் வெளிப்படும். இஷ்யூவை அட்ரஸ் பண்ணாதானே சார் நீங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்கீங்கிறது தெரிய வரும். நீங்க செலக்டிவா ஒரு இஷ்யூவை பேசுறதும் செலக்டிவா ஒரு இஷ்யூவை பேசாம இருக்கிறதும் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்டாண்டையே சந்தேகத்துக்குரியதாக மாத்திருது. அதனால என்டையர்லி இவங்க ரெண்டு பேரினுடைய அரசியல்ங்கிறது வேற. இன்னொரு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், விஜயகாந்த் முதலமைச்சராக முடியும் என்கிற லட்சியத்தோடு களத்துக்கு வந்தவர். உண்மையிலேயே உளப்பூர்வமாக அதற்கான எல்லா தயாரிப்புகளையும் செய்தவர். விஜய்க்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கிறதே தவிர எந்த தயாரிப்பும் இல்லை, எந்த தயாரிப்பும் இல்லை. அப்போ விஜயகாந்த் மூன்றாவது தேர்தலில் அடிபட்டு போனார்னா அப்கோர்ஸ் ஆமா, அதிமுகவோட கூட்டணி வைக்காம இருந்திருந்தா அன்னைக்கு இருந்த சினாரியோக்கு இவர் இன்னும் கூடுதலான இடங்களை பெற்றிருக்க முடியும். ஒருவேளை பெறவில்லை என்று சொன்னாலும் இண்டிவிஜுவல் செல்வாக்க நிரூபிச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல களம் வேற மாதிரியாக மாறி இருந்திருக்கும். நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும். நடந்திருக்கும்னு பேசலாமே தவிர நடந்தாதான் அதெல்லாம் செய்தி, நடக்கவில்லை என்றால் செய்தி இல்லை.
ம், ம்.
ஆனா இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு இப்போ ஒரு இருக்கக்கூடிய நெருக்கடியே இந்த கட்சியை தக்க வச்சுக்க முடியுமா, ஒரு மினிமம் ஏதாவது அங்கீகாரத்தை பெற முடியுமா அப்படிங்கிறது தான். அப்ப அதிமுக கூட்டணிக்கு போயிட்டா அது பெற முடியுங்கிற ஒரு சூழல் இருக்கு. அன்னைக்கு சிபிஐ பார்த்தெல்லாம் விஜயகாந்த் பயப்படல, வழக்குகளை பார்த்தெல்லாம் விஜயகாந்த் பயப்படல, போலீஸோட நேருக்கு நேர் மோதுகிற மனநிலையில் இருந்தார் விஜயகாந்த்.
ஆமா, ஆமா.
போலீஸோடு நேருக்கு நேர் எதிர்த்து நிற்கிற மனநிலையில் இருந்தார் விஜயகாந்த். இங்க அப்படி இல்லையே. விஜயகாந்த் என்னைக்கு சார் தன்னுடைய விருகம்பாக்கம் வீட்டை பூட்டிக்கிட்டு இருபத்தஞ்சு நாள் உள்ளார இருந்திருக்காரு? ஷூட்டிங்ல இருப்பாரு, ஷூட்டிங் இல்லைன்னா கட்சி ஆபீஸ்ல இருப்பாரு, கட்சி ஆபீஸ் இல்லைன்னா தென்னிந்திய நடிகர் சங்கத்துல இருப்பார். அவரை நீங்க தினந்தோறும் பத்திரிகையாளர்களும் மக்களும் தொடர்பு கொள்கிற இடத்தில் இருந்தார். இங்க அப்படி இல்லையே. கட்சி தொடங்கி விட்டு போகிற இடங்களில் எல்லாம் பத்திரிகையாளர்களை அட்ரஸ் பண்ணார். எல்லா இடங்கள்லயும் மீடியாவை அட்ரஸ் பண்ணி பேசினார். கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னார். எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணார். இங்க அப்படி இல்லையே. அதனால விஜய்க்கு வந்து விஜயகாந்தினுடைய இலக்கு இருக்கிறதாக நான் கருதல. அவருடைய இலக்கு வேறு, அவருடைய நோக்கம் வேறு. இவருக்கு சந்தர்ப்ப சூழலால் ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு. அதை நடத்த முடியுமா நடத்த முடியாதான்னே தெரியாத மனநிலையில அவர் இருக்காரு. அப்போ என்னன்னா, ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வந்துட்டா போதும், ஏதாவது ஒரு வகையில நம்ம ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம், ம்.
விஜய் தனித்து நின்றாலும் சரி, கூட்டணியில் நின்றாலும் சரி, இந்த தேர்தலோடு விஜயினுடைய சகாப்தம் முடிஞ்சிடும் அரசியல்ல. விஜய்க்கு இதற்கு பிறகு ஒரு பயணம் என்பது அரசியலில் கிடையாது.
ஓ.
நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா விஜய் அரசியலுக்கு மட்டுமல்ல, ஒரு சக மனிதனுக்குண்டான எந்த அடிப்படை தகுதியும் இல்லாதவராக வெளிப்படுறார். நீங்க யார் தலைவனாக முடியும்ன்ற கேள்விக்கு அண்ணா ஒரு செய்தியை சொன்னார். செயற்கரிய செயல்களை செய்பவர் எவரோ அவரே தலைவராக முடியும். நீங்க செய்யற வேலையை நான் செஞ்சேன்னா நான் தலைவர் இல்லை சார். நான் செய்யற வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க தலைவர் இல்லை. நீங்களும் நானும் செய்ய முடியாத ஒரு பணியை இன்னொருவர் வந்து செய்யறார்ல, அவர் தான் தலைவராக முடியும். ஏன்னா அவர் தான் வழிநடத்துகிற இடத்துக்கு வந்து சேருவார். விஜய் என்ன செயற்கரிய செயலை செஞ்சிட்டார்? ஆமா, அப்கோர்ஸ் செஞ்சார். என்னன்னா, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போன பிறகு எவனுமே செய்யாத மாதிரி வீட்டுக்குள்ள போய் இருபத்தஞ்சு நாள் உட்கார்ந்துட்டாரு. பேரிடர் பெருமழை வந்தால் கூட எல்லாரும் போய் பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறப்ப இவர் மட்டும் வாங்க வாங்க என்ன வந்து பாதிக்கப்பட்டவங்க பார்த்துட்டு உங்களுடைய நிவாரணப் பொருட்களை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னார். இதெல்லாம் செயற்கரிய செயல்கள் விஜய் செய்தது. இது அவரை உயர்த்துமா தாழ்த்துமா என்பதை இந்த தேர்தல் முடிவு செய்யும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.